ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட பட்ஜெட்டில் தீபாவளிக்கு ஒரு தனி இடம் இருக்கும். எப்போவுமே வருஷம் தவறாமல் இதை நம்ம கொண்டாடிட்டு வரோம். பெரியவங்க சொல்லுவாங்க, நரகா நரகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான், அவனை கொன்ன நாள் தான் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அசுரனை நம்ம பார்த்ததில்ல என்ன, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசில் இருக்க கெட்ட எண்ணங்கள் தான் அந்த அசுரன் நினைக்கிறேன். அதையெல்லாம் போக்குற மாதிரி மனசை வந்து எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுட்டிங்கன்னா நாள் முழுக்க தீபாவளி தான். குழந்தைகளுக்கு நிறைய ஸ்வீட் பண்ணுவீங்க, அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கட்டும். வெல்லம் கலந்த ஸ்வீட்டை நிறைய பண்ணி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா ஒயிட் சுகர் வந்து நம்மளோட ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும். ஏன்னா நம்ம ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவோம், ஆனால் குழந்தைகள் வந்து திரும்ப திரும்ப ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும், விளையாடிட்டு வந்து எடுக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படி கொஞ்சம் விளையாடும், ஓடி வந்து ஸ்வீட் கேட்கும். அதனால கொஞ்சம் ஆரோக்கியமானதாக நம்ம செஞ்சுக்கலாம். சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி ஸ்வீட் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் எப்படி உடம்புக்கு கேடோ அதே மாதிரி மைதாவும் உடம்புக்கு கேடு. முடிஞ்ச அளவுக்கு அதையும் நம்ம அவாய்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு தினமும் ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட்டாக செஞ்சு வீடியோ போடலான் இருக்கேன். கவனமாக பாருங்கள். டெய்லி நான் என்ன அப்டேட் பண்ணுறேன்னு கவனிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, இளமதி நளபாகம் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வந்துடும். நிறைய ஸ்வீட்ஸ் இருக்குது வெல்லத்தில் செய்கிற மாதிரியே. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் செய்கிறதும் இல்லாமல் பக்கத்தில் எதிரில் எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம் இல்லையா ஸ்வீட்டு. அப்போ அவங்க கேட்கணும், ஐ நல்லா இருக்கே, இவ்வளோ ஸ்வீட்டு, இந்த ஸ்வீட் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் சொல்லலாம், இது வெல்லத்தில் பண்ணது, இது இது வந்து நான் சுகர் பண்ண சுகர் கலக்காமல் செஞ்ச ஸ்வீட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். சு பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். வெல்லம் தான் ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம வந்து ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணணும். அது நம்மளோட எலும்பை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு வந்துடும். அது அது நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மைதா ரொம்ப ஒஸ்ட்டான இது. மைதா வந்து ஒரு விஷம்தான், விஷம்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மைதா கலக்காமல் கோதுமை மாவில் நீங்கள் செய்ய தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த மாதிரியான ஸ்வீட்டாக தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தலான் இருக்கேன். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ஆரோக்கியமான ஸ்வீட்டாகவும் செஞ்சு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். மறக்காமல் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் கண் லைக் பண்ணுங்கள். பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பார்க்கணும், செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். வெல்லம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதில் அயன் இருக்குது. அப்புறம் வந்து கொடுக்கறதும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் நல்லா இருக்கணும் இல்லையா, சத்தானதாக இருக்கணும். அதனால் வெல்லம் பெஸ்ட்டு, மைதா வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாப்பி தீபாவளி. அட்வான்ஸாக நான் போய் சொல்லிக்கிறேன். தினமும் மறக்காமல் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு நல்ல ஒரு ஸ்வீட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.